ட்ரம்போட விவகாரமும் நம்ம விவசாயிகளும். வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சொன்ன அதிரடி விஷயம் தெரியுமா? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இதுக்கு முன்னாடி இருந்த அதிபர்கள் மாதிரி இல்லாம வெளிப்படையா வெளிநாட்டு கொள்கைகளை பேசுறாராம். இது உலக அரசியல்ல பெரிய மாற்றம்னு ஜெய்சங்கர் சொல்லியிருக்காரு. அமெரிக்காவோட நமக்கு சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்குன்னும் அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். குறிப்பா வர்த்தக ஒப்பந்தம் பத்தி பேசும்போது நம்ம விவசாயிகளும் சின்ன சின்ன உற்பத்தியாளர்களும் தான் இந்தியாவுக்கு முக்கியம்னு அழுத்தமா சொல்லியிருக்கார். அந்த விஷயத்துல எந்த சமரசமும் செய்ய மாட்டோம்னு அவர் ஒரு சிவப்பு கோட்டையே போட்டிருக்கிறார். அதே மாதிரி பாகிஸ்தான் அமெரிக்கா உறவுகள் பத்தி கேட்டப்போ உலக அரசியல் எப்பவுமே சுயநலத்தோட தான் இருக்கும். ஆனா நம்ம பலம் என்ன, நம்ம நிலைப்பாடு என்னங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும்னு கெத்தா சொல்லியிருக்கார். அதாவது உலகத்துல என்ன நடந்தாலும் நம்ம விவசாயிகளுக்கும் நம்ம நாட்டு நலனுக்கும் தான் முதலிடம்னு அரசாங்கம் தெளிவா சொல்லியிருக்கு. இது ஒரு தைரியமான நிலைப்பாடு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம விவசாயிகளோட நலன் தான் முக்கியமா, இல்ல வர்த்தக ஒப்பந்தம் தான் முக்கியமா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.